அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு பிறந்த நாள் விழா. நான் ரொம்ப தெளிவாக சொல்லுகிறேன், கலைஞருடைய பேரன் அப்படின்றதுக்காக நம்ம கொண்டாடலாமா? இதை தான் மற்றவங்க எல்லாம் சொல்லிட்டாங்களேன்னு நீங்கள் நினைக்கலாம். கலைஞருடைய பேரன்னா அவருடைய மற்ற பேரன்களுக்கும் இதே அளவுக்கு விழா கொண்டாடணும்ல. இப்போ கலைஞரின் பேரன் என்பதற்காக அல்ல, முதல்வரினுடைய பிள்ளை என்பதற்காகன்னு கேட்டால் அதுவும் கிடையாது. ஏன்னா இப்போ பேசினவங்கெல்லாம் முதல்வரின் மகன் முதல்வரின் மகன்னு சொல்லியா பேசணும்? இல்லை, அதுக்காகவும் இல்லை. துணை முதல்வருக்காகவா? இல்லை. இளைஞரணி செயலாளருக்காகவா? இல்லை. எங்களை போன்ற கருஞ்சட்டைகள், முற்போக்காளர்கள் அண்ணன் உதயநிதி ஸ்டாலினை தூக்கி பிடித்து மனமுவந்து கொண்டாடுவதற்கு ஒரே ஒரு காரணம்தான். அது என்ன காரணம்னு கேட்டா, 15 வயசுல 16 வயசுல இங்க இருக்கக்கூடிய எங்க பாட்டி கல்யாணம் பண்ணி வச்சிருப்பாங்க. வீட்டுக்காரர் 60 வயசுல இருந்திருப்பாரு, கல்யாணம் ஆகி ஒரு மாசத்துல இறந்திருப்பாரு. 15 வயசு 16 வயசுல விதவை கோலத்தோட இருந்திருப்பாங்க. இவங்களுக்கு விதவை கோலம் 60 வயசுல மனைவி செத்தாலும் 61வது வயசுல அவர் புது மாப்பிள்ளை. இது என்ன கணக்கு? இதை யார் சொன்னது? யாராவது சட்டம் போட்டாங்களா? பெண்கள் இப்படி இருக்கணும்னு சட்டம் இருக்கா? இல்லை வீட்டு வீடு சொன்னாங்களா பாட்டி? இல்லை இல்லை. இப்போ யார் இதை உருவாக்குனதுன்னா, இந்த உருவாக்கியதற்கு பெயர் சனாதனம். எங்கள் பெண்களை இழிவுபடுத்தக்கூடிய சனாதனத்தை ஒழிப்பேன் என்று சொன்னதால் அண்ணன் உதயநிதி ஸ்டாலினை தூக்கி பிடித்து கொண்டாடுகிறோம், உச்சி முகர்ந்து கொண்டாடுகிறோம். அம்மா வந்து கருப்பு சேலை கட்டியிருக்காங்க, நான் கருப்பு சட்டை. எங்க ரெண்டு பேர்த்துக்கு இருக்க ஒரே வித்தியாசம், அவங்களுக்கும் எனக்கும் ஒரே ஒரு வித்தியாசம்தான். அவங்க சாமிக்காக கருப்பு சேலை கட்டியிருக்காங்க, நான் ஐயா ராமசாமி பெரியாருக்காக கருப்பு போட்டிருக்கேன். அவ்வளோதான் வித்தியாசம். ஏன் கருப்பு அம்மாவை உறுத்தாது, அம்மா போட்டிருக்க மாலையும் கருப்பு சேலையும் என்னை உறுத்தாது. இங்கே ஐயா ஒருத்தர் வந்து உட்கார்ந்துருக்காரு தலையில தொப்பியோட. அவரு முஸ்லீமா இருக்காரு, எப்படி தலையில தொப்பி போடலான்னு இங்க மாலை போட்டிருக்க எங்க அண்ணனுக்கு உறுத்துமாண்ணே? யாராவது தொப்பி போட்டிருக்க இஸ்லாமியரை பார்த்தா உங்களுக்கு ஏன்னு தோணுமா? தோணாது. ஏன்னு கேட்டீங்கன்னா, அவரவர் மதம் அவரவருக்கு. அவர் இஸ்லாமியராக இருக்கனால நமக்கு ஏதாவது பிரச்சனையா? அம்மா மாலை போட்டிருக்கனால எனக்கு ஏதாவது பிரச்சனையா? நான் சாமி கும்பிடாதனால உங்க வீட்டில் ஏதாவது பிரச்சனையா? இப்போ தமிழ்நாடு எப்படிப்பட்ட மாநிலம்னு கேட்டா, அவர் மதத்தால் எனக்கு பிரச்சனை கிடையாது, என் மதத்தால் அவருக்கு பிரச்சனை கிடையாது, எந்த மதத்தை ஏற்றுக்கிறதுனால பிரச்சனை கிடையாது. எங்களுக்கு தேவை கல்வியும் வாழ்வியலும் நல்ல வாழ்வும் தான் என்று புரிந்து கொண்ட மாநிலம் தமிழ்நாடு. அந்த தமிழ்நாட்டில் சனாதனத்தின் பெயரை சொல்லிக்கொண்டு மோடி வந்தாலும் சரி, மோடியின் தாத்தாவே வந்தாலும் சரி, உங்களை வீழ்த்துவேன் என்று கருப்பு உடையோடு அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் நிற்கிறார். அதனால் அவரை கொண்டாடி தீர்க்கிறோம்.
இளைஞர்கள் நிறைய பேர் பின்னாடி உட்காந்துருக்கீங்க, சைடில் நிற்கிறீங்க. நீங்களாம் ஏன் அமைதியாக உட்காந்து கேட்குறீங்க தெரியுமா? நீங்கள் மட்டும் இல்லை, தமிழ்நாடு முழுவதும் இதை விட பெரிய கூட்டம் நடத்தினாலும் ஏன் திமுக கூட்டம் அமைதியாக நடக்குது? நேற்று 1,30,000 நிர்வாகிகள் வந்த ஒரு கூட்டம், யாரும் மேலே ஏறல, கம்பியில் ஏறல, யாரும் பெருசாக சண்டை போட்டு முட்டி மோதி வாகனத்துக்குள்ளே போய் சாகலை. ஏன் கட்டுக்கோப்பாக நடக்குதுன்னு கேட்டால், திமுக என்பதால், திராவிடத்தை ஏற்றுக்கொண்டதால், திராவிட சித்தாந்தத்தை ஏற்றுக்கொண்டதால் அப்படின்னு நம்ம 100% சொல்ல முடியாது. ஏன்னு கேட்டால், வந்த இளைஞர்கள் எல்லாரும் பெரியாரையும் அண்ணாவையும் கலைஞரையும் படிச்சுட்டு வந்தவங்களா தான் இருக்கணும்னு இல்லை. திமுக பிடித்து கலைஞர் பிடித்து கூட வந்திருக்கலாம், திமுகவை பிடிக்கும் முதல்வரை பிடிக்கும் கூட அந்த இளைஞர்கள் வந்திருக்கலாம். இருந்தாலும் ஏன் கட்டுக்கோப்பா நடக்குதுன்னா, நான் சொல்றது நல்லா கவனிச்சிங்கன்னா புரியும். வரக்கூடிய கூட்டம் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்ற முதலமைச்சரையோ அண்ணன் உதயநிதி ஸ்டாலினையோ பேசக்கூடிய எங்களையோ பார்க்க வந்த கூட்டம் அல்ல, கேட்க வந்த கூட்டம். எப்படி ஆடுவார் தெரியுமா படத்துல, எப்படி காமெடி பண்ணுவார் தெரியுமா, எப்படி எங்க அண்ணன் டூப்பு வச்சு ஸ்டண்ட் போட்டு அடிதடி பண்ணுவார் தெரியுமா, எங்க அண்ணன் டூப்பை வச்சு எப்படி மேலேருந்து கீழே குதிப்பார் தெரியுமா, எங்க அண்ணன் ஸ்டண்ட் போட்டு எப்படி ஹீரோயினை காப்பாற்றுவார் தெரியுமா. அவரை பார்க்க போறேன், அவரை பார்க்க போய் என் புள்ள செத்தாலும் பரவாயில்லைன்னு சொல்லக்கூடியவர்கள் இங்கே இல்லை. அவங்க யாரா இருந்தாலும் சரி, சொல்லக்கூடிய கருத்து சரியா தவறா என்று கேட்க வந்த கூட்டம்தான் ராயபுரம் பகுதியில் அமர்ந்து கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். இந்தியாவில் நம்பர் 1 முதலமைச்சர்னு திமுக காரவங்க சொல்லலை. அண்ணன் ஆர்டி சேகர் அவர்களோ அண்ணன் இளைய அருணா அவர்களோ, இங்க பாருங்க எங்க முதல்வர் தான் நம்பர் 1ன்னு அவங்க பேட்ச் அடிக்கல, அவங்க பேனர் போடலை. அண்ணன் ஐட்ரீம் மூர்த்தி அவர்கள் ராயபுரத்தில் வந்து எங்கள் முதலமைச்சர் நம்பர் 1 முதலமைச்சர்னு அவர் ஃப்ளெக்ஸ் வைக்கல. சொன்னது யார் தெரியுமா? உலகத்தினுடைய முன்னணி ஏடுகள், திமுகவை எப்படியாவது வீழ்த்தணும்னு நடக்கக்கூடிய ஒன்றிய அரசு சொல்லுகிறது, இந்தியாவில் நம்பர் 1 மாநிலம் தமிழ்நாடு, அதை ஆளக்கூடிய முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின். நாங்க அடிச்ச ரிப்போர்ட் கிடையாது, அவர்களே ஒரு பாடம் தான் வரல. வராத பாடம் என்ன? கணக்கு. கணக்கு வரலன்றதுக்காக வந்த 4 பாடத்தை கணக்கில் எடுத்துக்காம இருக்க முடியுமா? திரும்ப ஒரு வருஷம் படிக்க வேண்டாம், அடுத்த ஜூன் மாசமே அந்த பிள்ளைங்க ஒரு பாடத்தை எழுதட்டும், ஜூலைல ரிசல்ட் வரட்டும், ஆகஸ்ட் மாதம் எந்த தடையும் இல்லாமல் கல்வி கற்கட்டும் என்று சப்ளிமெண்டரி எக்ஸாமை கொண்டு வந்த முதலமைச்சர் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர்.
இன்னைக்கு வர்றவங்க போறவங்க எல்லாம் கேள்வி கேட்கறாங்கல்ல, திமுக என்ன செஞ்சுச்சுன்னு. திமுக என்ன செஞ்சுச்சுன்னா, 1901ல பிரிட்டிஷ் எடுத்த சர்வேல படிச்சவங்க எத்தனை பேர், எழுத தெரிஞ்சவங்க எத்தனை பேருன்னா 1% கீழே. சுதந்திர இந்தியாவில் படித்தவர்கள் எழுத தெரிந்தவர்கள் எத்தனை பேருன்னா 15% கீழே. நம்மை விட அன்னைக்கு முன்னேறிய மாநிலமா பீகார் இருந்துச்சு. பீகாரை விட பஞ்சம் பட்டினியில தமிழ்நாடு இருந்துச்சு சுதந்திர இந்தியாவில். 75 ஆண்டு காலத்தில் திமுக என்ற இந்த கட்சி ஆரம்பித்து 50 ஆண்டு கால இந்த திராவிட ஆட்சியில் கலைஞர் என்ற முதல்வர் கொண்டு வந்த திட்டம், இன்றைக்கு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்ற முதலமைச்சர் அவருடைய சீரிய ஆட்சியில் கொண்டு வந்த திட்டத்தால் பஞ்சம் பட்டினியில் நம்பர் 1 இருந்த மாநிலம் இன்றைக்கு இந்தியாவில் கல்வியில் நம்பர் 1 என்ற இடத்தை எட்டியிருக்கிறோம். இது எப்படி நடக்கும்? ராயபுரத்தில் யாராவது சாமியார் வந்து நைட்டு முட்டையை மந்திரத்தை தேய்ச்சி விட்டாருன்னா வந்துருமா? ஒரு எலும்பு சம்பளத்தை உருட்டி விட்டா வந்துருமாக்கா? இல்லை ஏதாவது இங்கே உட்காந்து நைட்டு யாகம் நடத்தினோம்னா வந்துருமா? யாகத்தால் வராது, மந்திரத்தால் வராது, முட்டைனால வராது, எலும்பு சம்பளத்தால் வராது. பெரியார், அண்ணா, கலைஞர் வகுத்த கொள்கையில் அப்படியே இருப்பேன் என்று சொல்லக்கூடிய முதல்வர் தளபதி ஸ்டாலின் அவர்களால் நடந்தது.